மேஷ ராசியில் இருக்கிறவங்களுக்கு வைகாசி மாத பலன்கள் பார்க்கலாம். வைகாசி மாத கிரக நிலைகளை பார்க்கும்போது உங்களோட ராசிநாதன் செவ்வாய் தனஸ்தானத்தில் பஞ்சமாதிபதி சூரியனோட இணைஞ்சு சஞ்சரிக்கிறாரு. அதனால் பணப்புழக்கம் நல்லா இருக்கும். எதை செய்ய நினைக்கிறீங்களோ அதை உடனடியாக செஞ்சு முடிப்பீங்க. அரசு வழியில் தாமதப்பட்ட காரியங்கள் இப்போ தடையில்லாமல் நடைபெறும். வீடு அப்புறம் வாகனம் வாங்குற முயற்சிக்கு வங்கிகள்ல இருந்து எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். அதே நேரம் ராசிநாதன் செவ்வாயையும் பஞ்சமாதிபதி சூரியனையும் சனி பார்க்கறதுனால பகை கிரகமான சனி சப்தமஸ்தானத்தில் இருந்து இருவரையும் பார்க்கறதுனால தொகை வரவு திருப்தியாக இருந்தாலும் வந்தால் மறுநிமிடமே செலவாயிடும். நீங்கள் தீட்டிய திட்டத்துக்காக வச்சிருக்கிற தொகை வேற வழியில் செலவாகி மனசை கவலை கொள்ள வைக்கலாம். இது போன்ற காலங்களில் அதிக விழிப்புணர்வு தேவை. அப்பொழுதுதான் வீண் விவகாரங்கள்லேருந்து விடுபட இயலும். அதே நேரத்தில் பெற்றோர் வழி உறவிலும் விரிசல் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அஷ்டமத்து சனி வக்ர இயக்கத்தில் இருக்கிறது ஒரு வழிக்கு நன்மைதான். ஆரோக்கிய தொல்லையிலிருந்து விடுபடுவீங்க. விலங்குகளை வளர்க்கறதுல ஆர்வம் காட்டுவீங்க. வீடு கட்டுறதுல இருந்த தேக்க நிலை மாறும். பிள்ளைகள் குடும்ப பொறுப்பை உணர்ந்து நடந்துக்குவாங்க. தன சப்தமாதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால இந்த மாதம் உதிரி வருமானம் வந்து உங்களை மகிழ்விக்க போகுது. வாழ்க்கை துணை அல்லது வாரிசுகளுக்கு வேலை கிடைக்கலாம். சஷ்டி விரதம் இருந்து சண்முக பெருமானை வழிபடுறது நல்லது. மே 26ஆம் தேதி மிதுன ராசிக்கு செவ்வாய் போகிறதுனால ராசிநாதன் 3ல் சஞ்சரிக்கும் போது முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பீங்க. முக்கிய புள்ளிகளோட ஆலோசனை உங்கள் தொழிலுக்கு வரும் இடையூறுகளை அகற்றும். அஷ்டமாதிபதியாகவும் செவ்வாய் இருக்கிறதுனால திட்டமிடாத செய்கிற காரியங்களில் கூட வெற்றி கிடைக்கும். என்னைக்கோ வாங்கி போட்ட இடம் இன்னைக்கு நல்ல விலைக்கு போவதற்கான அறிகுறிகள் தோன்றும். மே 27ஆம் தேதி ரிஷபத்துக்கு புதன் செல்றாரு. உங்கள் ராசிக்கு 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் எதிர்பார்த்தபடி வந்து சேரும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் அகலும். வழக்குகள் சாதகமாக முடியும். விலகிச் சென்ற சகோதரர்கள் திரும்பி வந்து சேருவாங்க. அதே மாதிரி உங்களோட முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து கொடுப்பாங்க. மாமன் மைத்துனர் வகையில் ஏற்பட்ட மனக்கசப்பு மாறும். ஜூன் 12ஆம் தேதி மிதுனத்தில் புதன் சஞ்சரிக்க போகிற நேரத்தில் தொழில் வளர்ச்சி நல்லாயிருக்கும். தொழில் முன்னேற்றம் கருதி புதிய பங்குதாரர்களை இணைச்சிக்க முன்வருவீங்க. மே 28ஆம் தேதி மேஷத்துக்கு சுக்கிரன் போகிறதுனால தனவரவு திருப்திகரமாக இருக்கும். வாகன யோகம் உண்டு. திட்டமிடாமலேயே பயணங்கள் வந்து கொண்டிருக்கும். பெண்வழி பிரச்சனைகள் அகலும். அழகு பொருட்களையும் ஆபரணங்களையும் வாங்குறதுல அக்கறை செலுத்துவீங்க. உத்தியோக மாற்றம் உறுதியாகலாம். இந்த மாதம் செவ்வாய் சனி பார்வை இருக்கிறதுனால நரசிம்மர் வழிபாட்டை மேற்கொள்றது நல்லது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாயை குரு பார்க்கறதுனால குரு மங்கள யோகம் உருவாகுது. அதனால குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சி நடைபெற போகுது. தங்கு தடைகள் அகலும். தனவரவு திருப்தியாகும்.
ஆரோக்கியத்தில் அடிக்கடி அச்சுறுத்தல்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனமாக இருக்கிறது நல்லது. பக்கத்து வீட்டுக்காரங்களோட பகை மாறும். தாய் வழி ஆதரவு உண்டு. கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகளின் படிப்பிற்கேற்ற வேலை கிடைக்கும். உங்கள் பெயரில் இருக்கும் சொத்துக்களை கொடுத்துவிட்டு புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. உத்தியோகத்தில் உடன் பணிபுரிகிறவங்களால் ஏற்பட்ட சிக்கல்கள் தீரும். புதிய வாகனம் வாங்குற முயற்சி பலன் தரும். சனி வக்ர இயக்கத்தில் சஞ்சரிக்கிறதுனாலையும் செவ்வாயால் பார்க்கப்படுறதுனாலையும் மாத தொடக்கத்தில் திடீர் விரயம் உண்டு. 63 வழிபாட்டை மேற்கொண்டா ஆனந்தம் நிலைக்கும். இறை வழிபாடுன்னு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வைகாசி விசாக நாளில் வடிவேலனை கும்பிடுறது நல்லது. வளம் தரும் நாட்கள் 15, 16, 20, 21, 25, 26, 30, 31. ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா 10, 11, 12. மகிழ்ச்சி தரும் வண்ணம் பச்சை. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.